எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எங்களுக்கும் மார்க்கம் தெரியும், நாங்களும் தொழுகிறோம் ஓதுறோம். வந்துட்டாங்க பெருசாக பயானுக்கு கூப்பிட்டு. இந்த மாதிரி வாசகங்களை நாங்கள் வந்து ரொம்ப அதிகமாக கேட்டிருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு 5-6 பேர் சேர்ந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து பயான் வைக்கிறது. அந்த பயானுக்கு வந்து இப்போ பெண்களை போய் கூப்பிடுவோம். ஏன்னா மத்தியானத்துக்கு அப்புறம் எல்லாருமே வந்து ஃப்ரீயாக தான் இருப்பாங்க, வேலையெல்லாம் இருக்காது. அதனால் எப்படியும் வந்து ஒரு 2 மணிலேருந்து ஒரு அசர் வரைக்கும் ஒரு பயான் அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அதோட வந்து நாங்களும் போய் பயானுக்கு போய் ஒவ்வொரு வீடாக கூப்பிடுவோம். ஆனால் வந்து கூப்பிட்டா ஒவ்வொரு பெண்களுமே வந்து ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. அதாவது 2 மணிலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும் எல்லோருமே வந்து சும்மா தான் இருப்பாங்க, அநேகமாக வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம போய் கூப்பிட்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒருத்தர் ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம 10 வீட்டில் போய் கூப்பிட்டோம்னா ஒருத்தர் வருவாங்க, 20 பேர் வீட்டில் கூப்பிட்டோம்னா இப்போ 3 பேர் வருவாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து வருவாங்க. நாங்கள் ஒவ்வொரு வீடாக போய் கூப்பிடுவோம். அதாவது நாங்கள் கூப்பிடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லிடுவாங்க. அப்புறம் வந்து நாங்கள் வெளில வந்தோன்னு சொல்லுவாங்க, இப்போ நாங்கள் என்ன தொழுக தெரியாமல் ஓத தெரியாமல் இருக்கிறோம், நாங்களும் முஸ்லீமாக இருக்கோம் தானே, இந்த பெருசாக வந்துட்டா பயானை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயங்களாக பேசுவாங்க. அது வந்து இந்த விஷயங்களை நாங்கள் வந்து நிறைய கேட்டிருக்கோம். ஏன் இந்த மாதிரி பயான்கள் பெண்களுக்கே பெண்கள் வைக்கிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு 10 20 பெண்கள் ஒரு 50 பெண்கள் கூடுறப்போ ஒருத்தருடைய ஒரு கருத்து இருக்கும் அந்த இடத்துல. எவ்வளோ ஒருத்தருக்கு தெரிஞ்ச விஷயம் இருக்கும், நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பல நல்ல வந்து அந்த ஒரு அமர்வு வந்து நல்ல ஒரு அமர்வாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து பெண்கள் வர்றதுக்கு அவ்வளோ ரொம்ப யோசிக்கிறாங்க. அதாவது பயான் வந்து நம்ம போய் கேட்குறதா, நமக்கு என்ன தெரியாமல் இருக்குது அது சொல்கிறாங்க. எங்களுக்கு தொழுவ தெரியும், ஓத தெரியும், நோம்பு பிடிக்க தெரியும், களிமா சொல்லியிருக்கோம், நாங்கள் எல்லாமே நல்லா தானே பண்ணுறோம், நாங்கள் வந்து இப்போ பயானில் கலந்துக்கிட்டு நாங்கள் என்ன புதுசாக நாங்கள் வந்து இப்போ கற்றுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது வந்து மனிதனுடைய மனங்கள் வந்து எதையுமே வந்து மறக்கக்கூடிய ஒரு சுபாவம் உள்ளதான். அதாவது நம்ம வந்து ஈஸியாக எளிதில் வந்து மறந்துடுவோம், ஒரு சில விஷயங்களை மறந்துடுவோம். அதே மாதிரி நம்முடைய மார்க்க விஷயங்களை நாம் முக்கால் ரெக்கவாசி மொத்தத்தில் எல்லாத்தையுமே மறந்துட்டோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே மறந்துடுறோம். நம்ம காலப்போக்கில் வேலை வெட்டி அது இது, அதாவது இந்த உலக ஆதாயத்துக்காக மக்கள்கள் ஓடி திரிகிறோம் அப்படின்ட்டு மறுமையை பற்றின சிந்தனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மகிட்டேருந்து மறக்கடிக்கப்படுது. அந்த மறுமையை பற்றின பயம் அச்சம் எதுவுமே வந்து நம்ம உள்ளங்களில் வந்து இல்லை. அதாவது இந்த இப்போ இருக்கிற இந்த காலகட்டங்களில் சுத்தமாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த உலகம், அதாவது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத இந்த உலகத்தில் மக்கள் வந்து அவ்வளோ ஒரு பற்று மக்களுக்கு. அதாவது இந்த உலக ஆதாயத்துக்காக மக்கள் வந்து அதில் பெண்கள் வந்து குறிப்பாக ஓடிக்கிட்டே இருக்காங்க. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே வந்து பெண்களுக்கு வந்து இந்த உலகத்துடைய ஆதாயம் தான் பெருசாக தெரியுது. நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, மர்ம பக்கம் திரும்புங்க.
நம்மளோட வாழ்க்கை வந்து மறுமையை நோக்கினதாக தான் இருக்கணும். நாம் வந்து முழுக்க முழுக்க மறுமைக்காகவே படைக்கப்பட்டவர்களா அப்படிங்கிறத நாம் வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு கூட்டங்களுக்கு நம்ம கூப்பிடுறோம். நாம் ஒரு வீட்டுக்குள்ளே வச்சு அழகான முறையில் நம்ம வந்து இந்த மாதிரி ரொம்ப நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒவ்வொரு பெண்களிடத்துலையும் வந்து ஒவ்வொரு அறிவு இருக்கும். யாரும் வந்து முட்டாள் கிடையாது. வாரவங்களுக்கு ஒரு நம்ம ஒரு இது ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்கள். அது எவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலுமே எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அறிவுரை சொல்லும்போது அப்போ வந்து நம்ம தெரிந்தவோ அந்த விஷயத்தை வந்து பிறருக்கு சொல்கிறோம், தெரியாதவங்க அந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அது வந்து நல்லதொரு அமர்வு. ஆனால் பெண்கள் வந்து இந்த பயானுக்கெல்லாம் வாரதுக்கு அவ்வளோ ஒரு அவங்களுக்கு வந்து பிரியமே இல்லாமல் போயிடும். இதே மாதிரி வேறு எங்கேயாவது போக சொல்லுங்க கூட்டம் நாட்டங்களுக்கு, அதுக்கு வந்து ரொம்ப வேகமாக போவாங்க. ஆனால் இந்த மாதிரி பயான் அந்த மாதிரி கூப்பிட்டோம்னா இந்த மாதிரி வாசகங்கள் தான் பெருசாக வந்துட்டாங்க, இவ தான் பெரிய முஸ்லீமு, இவ தான் உண்மையான முஸ்லீமு, இவ வந்து பயான் வைக்கிறா, நான் போகணுமாக்கா அப்படின்னு. ஆனால் அதே நிமித்தம் பார்த்திங்கன்னா நாம் பயானை கூப்பிட்டு வரமாட்டாங்க. ஆனால் அடுத்து வந்து ஒரு தேவையில்லாத இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத ஆளாக போய் அந்த நம்ம கூப்பிட்ட நபரே போய் நிற்பாங்க. அது பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு கோபம் வருது. அதாவது ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி நீங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ நீங்கள் ஓதுங்க, தொழுங்க, எல்லாமே பண்ணுங்க, அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் இப்போ 4 பேர் கூடுற இடத்துக்கு வர்றப்போ இன்னும் நம்மளுடைய ஈமான் வந்து நல்லா பலம் பெறும். இறைவன் அருளால் அந்த இடத்துல வந்து அல்லாஹுடைய ஒரு பரக்கத்தும் நமக்கு இருக்கும். நம்ம நல்ல விஷயத்தை பேசும்போது அங்கே அல்லாஹுடைய கருணையும் நமக்கு இருக்கும். அப்போ அது வந்து எவ்வளோ ஒரு பரக்கத்தான இடம். இந்த மாதிரிலாம் வந்து பெண்கள் வந்து வர்றதுக்கு அவ்வளோ யோசிப்பாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து அடிப்படையிலே மார்க்கம் தெரிஞ்சால் மட்டும்தான் கடைசி வரைக்கும் அவங்க வந்து மார்க்கப்பற்று உள்ளவளாக வாழ முடியும். அதாவது முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் மறுமைக்காக படைக்கப்பட்டோம், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. அந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயே மொத்த விஷயமா அடங்கிரும். நாம் வந்து மறுமைக்காக படைக்கப்பட்டோம் அப்படின்ட்டு அந்த எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே வந்துட்டாலே, அந்த மறுமையை பற்றின விஷயங்கள் புரிதல் எல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிட்டாலே நாம் நிச்சயமாக இந்த அழியிற இந்த உலகத்தில் உள்ள மோகத்தில் நம்ம அலைய மாட்டோம். இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பொருள் விற்கிது. எவ்வளவு ஒரு வேலையாக இருந்தாலும் போட்டுட்டு அந்த பொருளை வாங்குறாலும் வாங்கலையோ 10 பேர் கூடி அந்த தெருவில் அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த என்டர்டைன்மெண்ட் அந்த மாதிரி அந்த பொழுதை வீணாக்குறாங்க. ஆனால் அதே பொழுதை வந்து மார்க்க விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு மக்கள் வந்து முன் வர மாட்டேங்கிறாங்க. இப்போ மறுமையை பற்றின சிந்தனையும் அந்த அச்சமும் வந்துட்டாலே நம்ம வந்து மனம் போன போக்கில் வாழ நம்மளுக்கு நிச்சயமாக மனசு வராது. ஏன்டா அங்கே சேத்தானுக்கு வேலை இல்லாமல் போகுது. நம்ம மறுமையை பற்றி நம்ம நினைக்க ஆரம்பித்தோடனே சேத்தான் நம்மளை விட்டு விலகிறான். அப்போது ஒவ்வொரு விஷயத்திலையுமே நாம் வந்து மறுமையை நோக்கி தான் நம்ம விஷயத்தை அந்த செயல்களை நாம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதாவது அல்லாஹ் மறுமையில் நம்மளை தண்டிச்சிருவான், அல்லாஹ் நம்மளை மறுமையில் தண்டிச்சிருவான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு மனசு பூரா இருக்கும். ஆனால் பெண்களை நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிற பொழுதை வந்து வீணாக்கிறாதீங்க.
அதாவது இந்த மாதிரி பயானுக்கெல்லாம் வந்து கூப்பிட்றப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து போய் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை அவங்களுக்கு சொல்லுங்கள், அவங்க தெரிஞ்ச கருத்தை உங்களுக்கு சொல்லுவாங்க. நிச்சயமாக அது வந்து நல்ல விஷயமா தான் இருக்கும். இவ்வளோ தூரம் வந்து அல்லாட கிருபையால் நாங்கள்லாம் இருக்கிறோம் அப்படின்டா அந்த மாதிரி சின்ன பிள்ளை இருந்து அந்த மாதிரி இந்த பயானுக்கு போய் போய் ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கிட்டு நம்மளும் 4 பேருக்கு மார்க்கத்தை சொல்லணும் அப்படின்ற மாதிரி நம்மளால் முடிஞ்சது. நாளைக்கு ஏன்னா மறுமையில் இறைவன் வந்து நம்மளை கேட்பான், இந்த மாதிரி நீ உன் சகோதரிக்கு சொன்னியா, நீ மட்டும் வந்து இந்த மாதிரி விஷயத்தை தப்பாக பண்ணாமல் இருந்த, அப்போ உன் சகோதரி பண்ணிட்டா நீ சொன்னியான்னு கேட்பானே இறைவன் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு உள்ளத்துக்குள்ளே இருக்கிறதுனால தான் நம்ம சகோதரிங்க பிள்ளைங்க எல்லாருமே வந்து மறுமையில் சுவனத்தில் இருக்கணும், யாரும் வந்து நம்ம ஒருத்தருமே வந்து நரகத்துக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு. அதனால் மக்களெல்லாம் நிறைய வந்து மார்க்க விஷயங்களை படிங்க. ஒவ்வொரு வீட்டுகளில் வந்து இந்த மார்க்க விஷயம் சம்மந்தப்பட்ட புஸ்தகங்கள்லாம் வாங்குங்க, வாங்கி படிங்க. அதாவது நீங்கள் ஒரு நாள் 24 மணி நேரம் இருக்குது, இப்போ தூங்குற நேரம் போக மீதி நேரம் இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ பொழுதுமாக நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதில் வந்து ஒரு முதல்ல நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு புஸ்தகம் படிக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கிறங்களேன் மார்க்க விஷயத்தை பற்றி. அப்படியே உங்களுக்கு வந்து அதில் வந்து உங்களுக்கு ஆர்வம் வந்து அதிகமாக வந்துடும். அதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். படிக்க படிக்க நிச்சயமாக உங்களுக்கு இந்த இம்மையில் உள்ள பற்றே உங்களுக்கு வராது. இந்த இம்மை உலகத்தை பற்றின நினைப்பே வராது. நாம் இந்த இம்மையில் மூழ்கவே மாட்டோம். நம்முடைய நினப்பு எல்லாம் மர்ம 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 அப்படித்தான் இருக்கும். அதனால் பெண்களை நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன சொன்னாங்க? அதாவது மிஹ்ராஜ் இரவு போகிறப்போ நரகத்தில் அதிக பெண்களை பார்த்ததா சொன்னாங்க. எப்படி வந்து அல்லாஹ் நம்ம நினைக்கிறோமோ அதே நினைக்கிறனோ அதே மாதிரி வந்து எனக்கு அந்த மறுமையில் பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஹதீஸும் எனக்கு அடிக்கடி மனசில் வரும். அதனால் சகோதரிகளை பிள்ளைகளை, மறுமை வந்து நமக்கு மறுக்க முடியாத ஒன்று. எதை வேண்டாலும் மறுத்துடலாம். மரணத்தை நம்மளால் எப்படி தவிர்க்க முடியாதோ மறுக்க முடியாதோ அதே மாதிரி மறுமையும் கண்டிப்பாக வந்தே தீரும். நாளைக்கு இறைவன் சந்நிதியில் நாம் எல்லோரும் ஒன்றா நின்று அவன் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி நாம் எல்லோரும் வந்து சுவனவன் செல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அதுதான் சகோதரிகளை பிள்ளைகளை என்னுடைய ஆசை. அதனால் வந்து மார்க்க விஷயங்களில் முழுக்க முழுக்க நீங்கள் மார்க்க விஷயங்களை மூழ்குங்க, அதில் எந்த தப்புமே கிடையாது. மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களுக்கு நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்காதீங்க. அப்படி நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அப்படி போனால் கூட நான் தைரியமாக சொல்லுங்கள், மார்க்கத்துக்கு எடுத்து சொல்லுங்கள், போகாதீங்க, அல்லாஹ் தடுத்த விஷயம். அதாவது அல்லாஹும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தடுத்த விஷயத்தை நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை. எதுக்கு நம்ம பயப்படணும்? நம்ம நல்லா தானே சொல்கிறோம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வீணான இடத்துக்கு போகிறாங்க, அந்த அந்த இடத்துக்கு நமக்கு எந்த தொடர்பு இல்லை அப்படின்னு தெரியுது. அப்போ அவங்க போகிறப்போ அந்த இடத்த நம்ம அவங்கள தடுக்கணும். அப்படி தடுக்காட்டா இது கூட இறைவன் வந்து மறுமையில் நம்மளை கேள்வி கேட்குறதா சொல்கிறான்.
அப்படி இருக்கிறப்ப எப்படி நாம் வந்து அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? நாம் சொல்லணும், அந்த இடத்துக்கு போகாதீங்க அப்படின்னு நாம் சொல்லணும். நம்மளுடைய உள்ளம் எல்லாமே வந்து மரணத்தையும் மறுமையும் தான் நினைக்கணும். ஒரு மனுஷன் வந்து மறுமையை நினச்சிட்டாலும் அவனுக்கு எந்த தப்புமே பண்ண மனசே வராது, தப்பு பண்ண முடியாது. ஏண்டா மறுமையை ஒருத்தன் நினைக்காம இருக்கிறப்ப தான் வந்து செய்த்தான் அவன்கிட்ட வந்து குடியிருக்கிறான். என்னைக்கு ஒரு மனுஷன் வந்து மறுமையை நினச்சிட்டானோ செய்த்தான் அவனை விட்டு வெருண்டு ஓடிடுறான். அப்போ நமக்கு வந்து அந்த மறுமை வந்து அவ்வளவு வந்து நமக்கு பாதுகாப்பு தருது. அந்த மறுமையோட சிந்தனை, அந்த மறுமையோட நினைப்பு எல்லாமே நமக்கு வந்து ஒரு அரவணைப்பாக தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து மறுமையை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ உட்காரும் போதும், ஏந்திரிக்கும் போதும், படுக்கும் போதும் நமக்கு அந்த மறுமையை பற்றின சிந்தனை இருந்தாலே நாம் வந்து எல்லா நல்ல விஷயங்களையும் நாம் தான் வந்து முன்னாடி போய் நிற்போம். அதை விட்டுட்டு நமக்கு தேவையில்லாத இடங்களில் போகிறது வாரது அதெல்லாம் நம்ம முழுக்க முழுக்க தவிர்க்கணும் பெண்களை. அதாவது வந்து நம்ம வந்து அடிப்படையில் ஆரம்பத்தில் இருந்தே இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம வந்து கற்றுக்கிட்டே வந்தாலே போக போக நமக்கு வந்து அது வந்து நிச்சயமாக அவ்வளோ ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதோ அவங்க வந்து அந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சு அதுபடி நடக்கிறதுக்கு நாம் வந்து முன் வரணும். கண்டிப்பாக வந்து நம்ம எந்த சூழ்நிலையிலையும் வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ துன்பம் இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளவு தான் வேதனையோடு இருந்தாலும் சரி, நம்முடைய வந்து அந்த மார்க்கத்தையும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, மறுமையவும் நாம் மறக்கக்கூடாது. அதாவது மார்க்கமும் மறுமையுமே நம்முடைய இரண்டு கண்கள், அந்த மாதிரி நினச்சி நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு போகணும். அதனால் பெண்களே, நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே நீங்கள் முன்னுரிமை கொடுங்க. தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத இடத்துக்களுக்கு போகிறத வந்து நீங்கள் முழுக்க முழுக்க தவிர்த்துருங்க. அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தாலும் அந்த விஷயத்தை வந்து மறுமைக்காக நீங்கள் அந்த விஷயத்தை வந்து செய்யாதீங்க. மானா எனக்கு இந்த சந்தோஷம் தேவையில்லை, இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த காட்சியை நான் பார்க்குறேன், அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த இடத்துல வந்து நமக்கு மறுமையை பற்றின நினப்பு வந்துட்டாலே இந்த உலகத்தோடைய அந்த சந்தோஷம் நமக்கு பெருசாகவே தெரியாது. எனக்கு மறுமை தான் முக்கியம், இந்த சந்தோஷம் தரக்கூடிய இந்த காட்சி எனக்கு தேவையில்லை. பெண்களை நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மறுமையில் வந்து அதிக பெண்கள் நரகத்தில் இருப்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஏன் சொன்னாங்க அப்படின்னா, நாம் வந்து நல்ல விதமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை நமக்கு வந்து சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்? இப்படி பயான்கள் மூலமாக நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் வந்து மறக்கிற நேரங்களில் இந்த மாதிரி நம்ம ஒரு கூட்டங்களுக்கு போகிறப்போ, நல்ல கூட்டங்களுக்கு நம்ம பயான்களுக்கு போகிறப்ப நமக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து நமக்கு உடனே வந்து ஞாபகத்தில் வருது. அப்போ நாம் வந்து நம்முடைய மார்க்கத்தை பற்றி பிடிச்சிக்கிட்டு எந்த சூழ்நிலையிலையும் நம்ம மார்க்கத்துக்கு ஒரு இழிசல் வரக்கூடிய அளவில் வந்து நம்முடைய நடைமுறைகள் இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க வந்து நாம் வந்து இந்த இஸ்லாம்ங்கிற அந்த வட்டத்துக்குள்ளே தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைச்சுக்கிறோன்னு. அதாவது அதை விட்டு நம்ம வெளியில் போனோம் அப்படின்றால பார்க்குறவங்க மற்றவங்களுடைய கண்ணுக்கு நாம் வந்து வித்தியாசமாக தெரிய ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து பெண்களே, இஸ்லாமிய பெண்களை, பிள்ளைகளை, ஆண்களை எல்லாருமே வந்து நம்ம முழுக்க முழுக்க மறுமைக்காக படைக்கப்பட்டவர்கள் என்பதை நம்ம வந்து ஒவ்வொரு நொடியும் நினச்சிக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை வந்து அதை நோக்கி நம்ம கொண்டுக்கிட்டு போவோம். இந்த அல்பமான உலகத்தில் உள்ள சுகபோகங்களில் நாம் வந்து ஒருபோதும் மூழ்கிடக்கூடாது. அப்படி மூழ்காமல் நாம் வந்து மறுமை நோக்கி நம்ம பயணம் செஞ்சு நாம் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் மறுமையில் ஜன்னத்துல் பிர்தௌஸ் என்னும் சுவனபதியில் நாம் எல்லாருமே இருக்கணும். அதாவது முஸ்லீம்களாகிய அத்தனை பேரும் நாம் வந்து ஜன்னத்துல் பிர்தௌஸ் என்னும் மகத்தான மாபெரும் சுவனபதியில் நாம் அனைவரும் மகிழ்வோடு வாழ்வதற்கு வல்லமை மிக்க ரஹ்மான் நம் அனைவருக்கும் அந்த நற்பேற்றை தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னோட இந்த பேச்சை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.